வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 29ஆம் நாள் 15/11/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிருக்கின்றோம். முன்னதாக இந்த வெள்ளிக்கிழமை என்று இருக்கக்கூடிய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு தங்களுக்கு வீடியோ பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், துலாஸ்நானம் 29ஆம் நாள், அதாவது துலாஸ்நான பூர்த்தி கடைமுகம் நாள். இந்த கடைமுகத்தன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமது சேனலில் தனியாக ஒரு வீடியோவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம். அனைவரும் பௌர்ணமி விரதம் இருந்து மாலை வேளையில் சாட்சாத் ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜை செய்து ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தர்மசாவர்ணி உன்மாதி கார்த்திகை கௌரி விரதம். இன்றைய தினம் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாள். சர்வ சிவாலயங்களிலும் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு அன்னாபிஷேகமானது நடைபெறும்.
நமது சேனலிலே அன்னாபிஷேகம் 2024 என்று ஒரு பதிவானது தனியாக பதிவிடப்பட்டுள்ளோம். அதை பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் கடைபிடித்து கொண்டு சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மற்றும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அபபரணி பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகா நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரமான நாளாக இருப்பதால், அதாவது இந்த பரணி நட்சத்திரங்கிறது யமனோட நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரங்கிறது அக்னி பகவானுடைய நட்சத்திரம். ஆகவே இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதாவது இன்றைக்கி அன்னாபிஷேகமாச்ச கோவிலுக்கெல்லாம் போகணுமே, நீங்கள் எப்படி சொல்கிறேன் அப்படிங்க, அதெல்லாம் அன்றாட பணிகளில் வந்துடும். அன்றாட பணிகள், பிறந்த நாள் அன்றாட பணிகள், சிரார்த்தம் அன்றாட பணிகள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினசரி பஞ்சாங்கம் ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 29ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 15/11/2024. சூரியோதயமானது காலை 6 மணி 11 நிமிடம் 30 வினாடிக்கு. அயனம் தட்சிணாயனே, ருதோ சரத்ருதௌ. மாசமானது ஆஸ்வீன மாசே, ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி 53 நாழிகை 21 வினாடி. பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 31 நிமிடம் 30 நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை கார்த்திகா பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிராத்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சூரிய வம்சாவளிகளாக சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும்.
அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் இறந்தவர்கள் அந்த இறந்த தினத்திலே எந்த நொடியில் இறந்து இருக்கின்றார்களோ அந்த நொடியிலே இருக்கக்கூடிய திதியானது மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நமது குடும்பத்திற்கும் நமக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றான நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளியும் வந்து சேரும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அபபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் 41 நாழிகை 22 வினாடி. இரவு 10 மணி 44 நிமிடம் 30 வினாடி. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இன்றைய இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஐப்பசி மாதத்தில் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிரிவலம், பௌர்ணமி கிரிவலம். காலை முதல் தாராளமாக இரவு 3 மணி 44 நிமிடம் வரை, பின்னிரவு 3 மணி 44 நிமிடம், அதாவது சனிக்கிழமை என்ற அதிகாலை வரை தாராளமாக கிரிவலம் செய்யலாம். துலாஸ்தான பூர்த்தி நாள் கலைமுகம், பௌர்ணமி விரதம், தர்மசாவர்ணி, மண்வாதி, கார்த்திக கௌரி விரதம். அனைத்து சிவாலயங்களிலும் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். ஆக்காமாவை துலா மாதம் பௌர்ணமி திதி, சந்தான கோபால கிருஷ்ண விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை 10 மணி 41 நிமிடம் 30 வினாடி முதல் பிற்பகல் 12 மணி 11 நிமிடம் 30 வினாடி வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 11 நிமிடம் 30 வினாடி முதல் மாலை 4 மணி 41 நிமிடம் 30 வினாடி வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 41 நிமிடம் 30 வினாடி முதல் 9 மணி 11 நிமிடம் 30 வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமமானது அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை 5 மணி 49 நிமிடம் முதல் காலை 11 மணி 27 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 11 மணி 27 நிமிடம் 30 வினாடி முதல் மாலை 5 மணி 8 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 8 நிமிடம் 30 வினாடி முதல் இரவு 10 மணி 44 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 44 நிமிடம் 30 வினாடி முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 26 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து.